ඉතින් මාදල් කියන එකට යම් නිර්වචනයක් තිබෙනවා.
එක් කෙළවරකින් අමුරන ලද්දා වූ ලොකු කටුදැල් දෙකකින් යුතු අවසානයේ මසුන් අල්ලනු ලබන මඩියක්.
கரைவலை என்பதற்கு ஒரு வரையறை உள்ளது. இவ்வாறுதான் இலங்கையில் எண்ணூற்று தொன்னூற்று எட்டு கரைவலை தொழில்துறைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
වැසිදැලට අමුණා ඇත්තා වූ වෙරළ දක්වා විහිදී යන පරිදි කටුදැල් දෙකක් අනෙක් කෙළවරට කොහු කප දෙකක් ගැටගසා ඇති.
புத்தளத்தில் நூற்று நாற்பத்தைந்து, யாழ்ப்பாணத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு, மட்டக்களப்பில் நூற்று ஒன்பது, மன்னாரில் நூற்று பதினைந்து, நீர்கொழும்பில் பதினைந்து, களுத்துறையில் இருபத்தி நான்கு, காலியில் முப்பது.
එය මසුන් අර්ධ වශයෙන් වට කරමින් කායිකව පැදවෙන යාත්‍රාවල ආධාරයෙන් වෙරළබඩ දියෙහි එනු ලැබීමෙන් පසු ඉහතකී කොහු කම දෙකේ ආධාරයෙන් වෙරළේ සිට විශ්ව කණ්ඩායමක් විසින් කායිකව ශ්‍රම ක්‍රමක්‍රමයෙන් වෙරළට අදිනු ලබන සාම්ප්‍රදායික අදින දැල් වර්ගයක් අදහස් වෙනවා.
இப்போது எழுநூற்று ஐம்பது கரைவலைகள் இழுக்கும் செயற்பாட்டில் உள்ளது. உங்களுக்கு கரைவலை நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்றால் ஈடுபட முடியாது. இது பரம்பரை பரம்பரையாக வரும் நடைமுறையாகும். கடல் வளத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒரு சில வழிமுறைகளை தயாரித்துள்ளனர்.
මේ අනුව තමයි ලංකාවේ මාදැල් පාඩු අටසිය අනූඅටක් ලියාපදිංචි කරලා පුත්තලම දිස්ත්‍රික්කයේ පාඩු එකසිය හතළිස් පහක්, යාපනයේ එකසිය හතළිස් හතරක්, මඩකලප එකසිය නවයක්, මන්නාරම එකසිය පහළොවක්, සාමාන්‍ය මීගමේ පහළොවක් තියෙනවා, කළුතර එකසිය හතරක් තිබෙනවා, ගාල්ලේ තිහක් තියෙනවා.
உரிமையை வழங்கும் முறை உள்ளது. கரைவலை நடவடிக்கைகளுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அப்போதைய மீன்பிடி ராஜாங்க அமைச்சரினால் அதன் போது தற்காலிக இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு அமைச்சரினால் எழுபத்தி இரண்டு பேருக்கும் ராஜாங்க அமைச்சரினால் நூற்று எண்பத்தி மூன்று பேருக்கும் வழங்க குறிப்பு ஒன்றை ராஜாங்க அமைச்சரும் இட்டுள்ளார்.
දැන් ක්‍රියාකාරී මට්ටමේ තිබෙන්නේ හත්සිය පනහක් විතර. ඉතින් මාදැල් පාඩුවක් කියන එක දැන් ඔබට මේ කර්මාන්තෙට දෙන්න ඕන කියලා එහෙම ගන්න බෑ.
இது அரசியல் தீர்மானம் அல்ல.
මේක පරම්පරාවෙන් එන්නේ. පාඩුව ඊළඟට යන්නේ පරම්පරාවෙන් පරම්පරාවට.
நாரா நிறுவனம் தான் இது தொடர்பில் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை முன்னெடுக்கிறது.
මේ සම්ප්‍රදායික ධීවර කර්මාන්තයේ තිබෙන එක් සුවිශේෂ ලක්ෂණයක් තමයි මත්ස්‍ය සම්පතත් ආරක්ෂා කර ගැනීම සඳහා ඒ අය යම් යම් ක්‍රමවේද සකස් කරගෙන තිබෙනවා අයිතිය පිරිනමන ආකාරය.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் நாரா நிறுவனம் டிராக்டர் மற்றும் விஞ்ச் பயன்பாடு தொடர்பில் தமது நிலைப்பாட்டை அறிவித்தது. டிராக்டர் விஞ்ச் என்பவற்றை கொண்டு எந்தவொரு மாவட்டத்திலும் கரைவலை இழுக்கக்கூடாது.
ඉතින් මේක තමයි මාදැල් කර්මාන්තය කියලා කියන්නේ. මාදැල් කර්මාන්තයට පහුගිය කාල දෙදහස් පහළව කාලයේදී යම් තාවකාලික අනුමැතියක් ලබා දීලා තිබෙනවා එවකට හිටපු ධීවර ඇමතිවරයා සහ ධීවර රාජ්‍ය ඇමතිවරයා උපකරණ සවි කරලා සම්ප්‍රදායික විදිහට තාවකාලික කටයුතු කරන්න.
அதனால் கரையோர கட்டமைப்புக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் மாற்று முறைகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நீளமான வலைகளை பயன்படுத்தவும் இவர்கள் பழக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நாரா நிறுவனம் தனது அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
ඒත් දීලා තිබෙන්නේ ඇමතිවරයා නම් දීලා තියෙන්නේ හැත්තෑ දෙදෙනෙකුට, රාජ්‍ය ඇමතිවරයා එක මීටරයක් දාලා තියෙනවා එකසිය අසූ තුනකට වැඩි කරන්න ඕන කියලා.
இதனால் மீன் இனப்பெருக்க பகுதிகளிலும் சிறிய மீன்கள் பிடிக்கப்படுவதாலும் மீன்பிடி தொழில்துறைக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
මොකද මම හිතනවා මේවා දේශපාලන තීන්දුව නොවේ.
மீன்பிடியில் ஈடுபடுபவர்களுக்கு தெரியும் எமது வலயத்தில் மீன்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளமை தொடர்பில் அதற்கும் வேலை திட்டம் ஒன்று தேவை.
නාරා ආයතනය තමයි මේ සම්බන්ධයෙන් විද්‍යාත්මක පරීක්ෂණ කරන්නේ. ඒ අනුව දෙදහස් පහළොව කාලෙදීත් නාරා ආයතනය මේ ට්‍රැක්ටර් සහ විංචි භාවිතාවෙන් මාදල් ඇදීම සම්බන්ධයෙන් ඒ ඒ අයගේ මතය ඉදිරිපත් කරා.
நாரா நிறுவனம் அது தொடர்பில் தலையிட்டுள்ளது. கரைவலை செயற்பாட்டை பாரம்பரிய முறைப்படி முன்னெடுக்க முடியும். டிராக்டர் மற்றும் விஞ்ச் பயன்பாட்டின் ஊடாக அனுமதி வழங்க முடியாது.
ඉතාම විද්‍යානුකූල මතයක්. ඒ අනුව ට්‍රැක්ටර් භාවිතය මගින් හෝ ට්‍රැක්ටර් වලට සවි කර තියෙන විංචි යොදා මාදල් ඇදීම කිසිදු දිස්ත්‍රික්කයක සිදු කිරීම නොකළ යුතුය.
அது தொடர்பான வழக்கு ஒன்று விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் வழக்கு தினம். அது தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய செயற்படவே எதிர்பார்த்துள்ளோம்.
වැල්ලේ සවි කර ඇති
විකල්ප ශක්තියකින් බලගන්වන විංචි යොදා.